ஒரு மனிதனின் வரலாற்றை அறியுங்கள். திடீரென்று சமூக பற்றும் அன்பையும் காட்டும் மனிதனின் நோக்கத்தை அறிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சமூகத்தின் மேல் அக்கறையும் பற்றும் பிறவி குணமாக கொண்டவர்களே தலைவர்கள். ஐம்பது வயதிற்கும் மேல் சமூக அக்கறை வந்தால் அது என்ன வகையான மோசம் என்பதை கண்டறியுங்கள். அரசியல் அனைத்திற்கும் அடிப்படையானது. அதனை நடிப்பை நம்பி பலி கொடுக்காதீர்கள். போராட்ட களத்தில் மட்டுமே வேல்முருகனை பார்த்தவர்களுக்கு பாசத்தோடு கூடிய அவரது கருணை உள்ளம் அவ்வளவு எளிதாக புரியாது. பாலிய பருவத்தில் இருந்தே போராட்ட களங்களை நோக்கி பயணிக்க தொடங்கியதாலும் அதிகார வர்க்கத்தினை நோக்கியே இவரது குரல் ஒலித்துக் கொண்டிருப்பதாலும் இவரை கலகக்காரராக மட்டுமே பார்க்க முயல்கின்றனர். உரிமை இழந்து கிடக்கும் ஊமை மக்களின் மீது கொண்ட பாசத்தின் வெளிப்பாடுதான் அவரது போராட்டங்கள் என்பதை உணர்வதில்லை. இயற்கையினையும் இசையினையும் கேட்பவர்கள் பாசத்திற்கு சொந்தக்காரர்களாக கட்டமைத்து நிற்கிறது இந்த உலகம். குழந்தையின் அழுகையினை ஓய்க்க அங்கலாய்க்கும் தாயின் பாசத்தை போல ஏழைகளின் துயர் துடைக்க தன்னை வருத்தி கொண்டு பல போராட்டங்களை முன்னெடுப்பது கூட தாய் போன்ற பாசத்தின் வெளிப்பாடுதான். கோபம், குணம் இவை ஒன்றுக்கொன்று நெருக்கமான தொடர்புடையது. கோபம் என்றால் பெருங்கோபம், உண்மையான வீரனுக்கு வருகின்ற கோபம், அரசு பயங்கரவாதத்தை எதிர்த்து வருகின்ற கோபம், ஆதிக்க வெறியை கண்டு வருகின்ற கோபம், மண்ணின் மைந்தனுக்கு வருகின்ற கோபம். நெஞ்சில் வஞ்சகம் இல்லாதவர்களுக்கே இந்த கோபம் வரும். கோபமே வராத மனிதன்தான் ஆபத்தானவன். சினம் கொள்ள வேண்டிய இடத்தில் சிரித்து பேசுபவன் நடிகனாக இருக்க வேண்டும் அல்லது வஞ்சக நோக்கம் கொண்டவனாக இருக்க வேண்டும். தொழுதகை உள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அணைத்த பகைவர் வணங்கி தொழுத கையினுள்ளும் கொலை கருவி மறைந்திருக்கும் பகைவர் அழுது சொரிந்த கண்ணீரும் அத்தன்மையானதே. கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் என்பது மூத்தோர் பழமொழி. இன்னும் எத்தனை காலம்தான் நடிப்பிற்கும் உண்மைக்கும் வேறுபாடறியாமல் வாழ்வீர்கள்? அக்கினி குன்றொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. அக்கினி போன்றவர்கள் சமூக கோபம் கொள்பவர்கள். அவர்களால் தான் சிறுமைகள் சுட்டெரிக்கப்படும். தாய்மண் அரிக்காமல் தன் வேர்களை பூமிக்குள் பரவி நிற்கும் பெரும் மரங்களை போன்றவர்கள் வேல்முருகன் போன்றவர்கள் தமிழ் மண்ணின் வேர்கள். தமிழ் மண்ணை சூறையாடும் கரையான்களை வேல் கொண்டு எதிர்க்கும் குறிஞ்சி நிலத்தலைவன் வேல்முருகன். தமிழகம் நிறைய அரசியல் தலைவர்களை பார்த்துள்ளது. மேடை பேச்சிற்கும் தன் வாழ்கின்ற வாழ்க்கைக்கும் சம்பந்தமில்லாதவர்கள். கற்பின் திறனை கவிதையாய் வடித்து கைத்தட்டல்கள் வாங்கிய தலைவர்களின் உல்லாச இரட்டு வாழ்க்கையை நாம் அறிவோம். அத்தகையவர்களை புறக்கணிக்க தெரியாமல் அவர்களின் பகல் வேடத்தை பகட்டையும் நம்பி அரியணை ஏற்றி தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் சூனியமும் வைத்துக் கொண்டோம். இனிமேலாவது பகுத்து பார்த்து நடிப்பையும் போராட்ட குணத்தையும் உணர்ந்து தெளியுங்கள். கூத்துக்கலையை ரசிக்கலாம், அடிமையாகிவிடக் கூடாது.
போதையிலும் கட்டுப்பாடற்ற போக்காலும் இளைய தலைமுறை தடுமாறுகிறது. இதில் புகுந்து கும்மியடித்து கோலோச்சலாம் என்று நரிகள் நாட்டாண்மை செய்ய வருகின்றன. இந்த போக்கினை கண்டிக்கின்றவர்களை விரோதமாக பார்ப்பது குழந்தைகளுக்கு இயற்கையானது. ஆனால் பெரியவர்களுக்கும் புரியாதது போல் நடிப்பவர்கள் சமூக விஷங்கள். கண்டித்து சீர்திருத்துவதும் திசை மாறும் நாகரிகத்தை நல்வழிப்படுத்துவதும் நல்ல தலைவர்களுக்கு அழகு. கசப்பை மருத்துவர்களே கொடுப்பார்கள். வெறும் தித்திப்பு உடலையும் மனதையும் கெடுத்துவிடும். சமூக கோபம் கொள்பவர்களை தொலைவில் இருந்து பார்த்தால் அவர்களின் அன்போ கருணையையோ அறிய முடியாது. அருகில் நெருங்கினால் அளவற்ற அன்பை பொழியும் யானையை போன்றவர் தலைவர் வேல்முருகன். பேரன்பு என்பது சினமறிந்த உள்ளத்தில்தான் ஊறி போய் கிடக்கும். நடிப்பறியாத உள்ளம், கருணை கொண்ட நெஞ்சம். தவறென்றால் கோபம் கொள்கின்ற தந்தையிடமும் தாயிடமும் அன்பை அறியாத தலைமுறை உண்டா? அன்பு என்பது உணர்ந்து கொள்ள வேண்டியது, நடிப்பென்பது கண்ணால் அறிந்து கொள்ள வேண்டியது. எனவே கண்ணை மட்டும் நம்பாமல் கருத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். ஒரு மனிதனின் வரலாற்றை அறியுங்கள். திடீரென்று சமூக பற்றும் அன்பையும் காட்டும் மனிதனின் நோக்கத்தை அறிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சமூகத்தின் மேல் அக்கறையும் பற்றும் பிறவி குணமாக கொண்டவர்களே தலைவர்கள். ஐம்பது வயதிற்கும் மேல் சமூக அக்கறை வந்தால் அது என்ன வகையான மோசம் என்பதை கண்டறியுங்கள். அரசியல் அனைத்திற்கும் அடிப்படையானது. அதனை நடிப்பை நம்பி பலி கொடுக்காதீர்கள்.